ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்திலே ஒரு குழந்தையை வளர்க்க வேண்டும் என்றது, இந்த குழந்தையை வளர்க்க வேண்டும், ஒரு பிள்ளையை வளர்க்க வேண்டும், ஒரு சிறுவனை வளர்க்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பெற்றோர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுகின்றார்கள், அவருடைய பெற்றோர்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கின்றார்கள் அவர்கள் வளர்க்குவதற்காக. ஆனால் இன்றைய கால இளைஞர்கள் அவர்களை மதிக்காமல் அவர்கள் தெரியக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள், ஊர் சுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள், ஊர் சுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். தந்தை இருக்கிறார்களா, அவர் நல்ல முறையிலே அவன் பிள்ளையை வளர்க்க வேண்டும். தாய் இருக்கிறார்களா, அந்த பிள்ளையை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும். இருவரும் இருக்கிறார்களா சேர்ந்து அவர் பிள்ளைகளை ஒழுங்காக வளர்க்க வேண்டும். அவனுக்கு படிப்பதும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அவனை ஒழுங்காக வளர்க்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனிலே கூறி காட்டினான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, நம்பிக்கை கொண்டவர்களே, கு அன்ஃபுசிக்கும் வ அஹ்லீக்கும் நார், நரக உங்களையும் உங்களோட குடும்பத்தார்களையும் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறி காட்டினான். எந்த அளவுக்கு பாருங்க கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். ஆனால் ஒரு தந்தை எந்த அளவுக்கு இருக்கின்றார்? அந்த தந்தையோட பேச்சை வளர்க்கக்கூடியவனாக அந்த மனிதன் இல்லை, அந்த சிறுவன் இல்லை. கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடியவர்களாக, கெட்ட கெட்ட செயல்களை செய்யக்கூடியவனாக, அந்த கெட்ட கெட்ட விஷயங்களை அவன் ஈடுபடக்கூடியவனாக இருக்கின்றான். அந்த கெட்ட கெட்ட விஷயங்களிலே அவன் ஈடுபடக்கூடியவனாக இருக்கின்றான். இதெல்லாம் யாரால வந்தது? அந்த கெட்ட வார்த்தைகளும் கெட்ட விஷயங்களும் யாரால வந்தது? எல்லாம் அவனு கூட சேருவன் நல்ல நண்பனா தேர்ந்தெடுத்து அவன் சேர வேண்டும். அல்ல அவன் கெட்ட நண்பனா, தீய விஷயங்களை அவன் கற்றுக் கொடுப்பானே, அவன் கெட்ட நண்பனாக.
லுக்மான் அலைஹி வஸல்லம் அவனோட மகனுக்கு கூறினார்களே, என் அருமை மகனே, என் அருமை மகனே, அல்லாஹ்விற்கு நீ எந்த இணையும் வைக்காதே, அவனுக்கு ஷிர்க் எதையும் வைக்காதே என்று அல்லாஹ் லுக்மான் அலைஹி வஸல்லம் அவன் பிள்ளைக்கு போதித்தார்களே, பிள்ளைகளுக்கு போதித்தார்களே. அது மாதிரி கீழ் வசனத்திலே கூறுகின்றார். அதே போல் கீழ் வசனத்தை கூறுகிறார், உன் பெற்றோர்களை நீ அரவணி, பெற்றோரை அதிகமாக நல்லபடியாக பார்த்துக்கொள். உன்னுடைய தாய் கஷ்டப்பட்டு உன்னை பெற்றெடுத்தால் அவளை அழகான முறையில் பார்த்துக்கொள், அவர்களை அழகான முறையில் பார்த்துக்கொள், அவர் கண்ணியமாக பார்த்துக்கொள், அவர் பத்திரமாக பார்த்துக்கொள், அவர்களுக்கு என்னென்ன வேணும் என்று அவருக்கு தேவையை அறிந்து நீ செயல்படு. அது மட்டும் இல்லாமல் உன்னை பெற்றவர்கள் அல்லாஹ்வை இணை வைக்க சொல்கிறார்களா, அல்லாஹ்விற்கு ஷிர்க் வைக்க சொல்கிறார்களா, அல்லாஹ்விற்கு ஷிர்க் வைக்க சொல்கிறார்களா, அதை நீ கேட்காதே. மத்தபடி அவர்கள் சொல்றதெல்லாம் கட்டுப்பாடு என்று கூறினார். மற்ற எல்லாம் விஷயத்தை கட்டுப்பாடு என்று கூறினார். எந்த அளவுக்கு பாருங்க கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தன் தந்தை எந்த அளவுக்கு அவர்கள் பிள்ளைகளை போதிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஒரு தந்தை ஒரு பிள்ளை தொழுவாம இருக்கின்றானா, 7 வயதிலே கடமையாக்கப்படுகிறது. 7 வயதிலே அவன் தொழு என்று சொல்லிக் கொடு, தொழு என்று சொல்லிக் கொடு. 10 வயது அவனுக்கு அடைந்து விட்டால் அவன் தொழுவில்லை என்றால் அவனை அடித்து தொழுவே. அதையும் அவன் கேட்கலையா, அடி, அவன் அடித்து தொழுவே என்ற, அடிச்சு என்று தொழுவே என்று மார்க்கத்திலே சொல்லப்படுகிறது. ஒரு தந்தை சிறந்த ஒரு கிஃப்டாக, ஒரு பரிசாக ஒரு பிள்ளைக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அது கல்வியாக தான் இருக்கும். ஒரு கல்வியாக தான் இருக்க வேண்டும், ஒரு கல்வியாக தான் இருக்கும். ஆனால் அது இன்றைய காலத்திலே மனிதர்கள் உலக கல்வியை மற்றும் அந்த சிறுவர்கள் உலக கல்வியை மட்டும் படிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். மார்க்கத்திலே இருக்கிறது அந்த கல்வியும் படிக்காமல் அவர்கள் உலக கல்வியை மட்டும் படிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். உலக கல்வியை மட்டும் அவர்கள் படிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இரண்டு கல்விகளும் நாம் படிக்க வேண்டும். உலகத்தில் ஏகப்பட்ட கல்விகள் இருக்கிறது, என்ன பல்வேறு விதமான விஷயங்களோட கல்விகள்லாம் இருக்கிறது. அந்த கல்வியை நாம் கற்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தந்தை பிள்ளைகளுக்கு ஊட்ட வேண்டிய உபதேசங்கள் அதிகமாக இருக்கிறது. அதையெல்லாம் சொல்லி முடிக்க நேரம் பத்தாது. அதிலே சிறுபட்டு குறிப்புகள் மட்டும் நான் சொல்லுகிறேன். உங்க பிள்ளைகள் தொழுவ இல்லையா, அவன தொழுகை வீட்டில சும்மாக இருக்கிறார்கள், காலேஜ் போகிறார்கள், ஸ்கூல் படிப்பு படிக்கிறார்கள், அவர்கள் எல்லாம் தொழுகிறார்கள் என்று பார்த்தால் ஒருவரும் தொழுவது கிடையாது, ஒருவரும் தொழுவது கிடையாது. ஸ்கூலிலே ஜாலியாக இருப்பது, காலேஜிலே ஜாலியாக இருப்பது என்று அவர் ஜாலியாக அவருடைய காலத்தை சந்தோஷமாக கழிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஒரு தந்தை தன் மகனுக்கு தொழு என்று சொல்ல வேண்டும். ஒரு தந்தை தன் ஒரு பிள்ளைகளுக்கு குர்ஆன் ஓதி தர வேண்டும். அவனுக்கு குர்ஆன் ஓத தெரியலையா, அவனுக்கு குர்ஆன் ஓத வரலையா, தந்தை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும்.
தன்னுடைய தாயை மதிக்க வேண்டும், தாயை எதிர்த்து பேசக்கூடாது. இன்றைக்கு அதிகமான நபர்கள் தாயை எதிர்த்து பேசக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபி ஒருவர் வருகின்றார்கள். அவர்கள் நான் சிறந்த விஷயமாக என்று கருதுவேன் என்று ஒரு தாயை கட்டுப்பட வேண்டும் என்று கூறினார்கள். தாய் விஷயம் நாம் அதிகமாக ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் உலக கல்வியும் என்று சரி, மார்க்க கல்வியும் என்று சரி, நாம் இரண்டு கல்வியும் நாம் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஈடுபட்டு அவர்களை படிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உன்னுடைய எதிர்காலத்துக்கு உனக்காக சேர்த்து வைத்துக்கொள், உன்னுடைய எதிர்காலத்துக்காக நீ சேர்த்து வைத்துக்கொள் என்று கூறினார்கள். இப்படி பல்வேறு விஷயமாக அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முத்தமிட்டுக் கொண்டார்கள். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முத்தமிட்டார்கள். நம்முடைய மகனிடத்தில் நாம் இறுக்கமாக கூட இருக்க வேண்டும். அப்படி மகனிடத்திலே அவர் இறுக்கமாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். குழந்தைகளை அவர்கள் அவமானப்படுத்துவதில்லை. குழந்தைகளை எந்த சபையில் இருந்தாலும் சரி, எந்த கூட்டத்தில் இருந்தாலும் சரி, குழந்தைகளை அவர்கள் அவமானப்படுத்துவதாக நாம் பார்க்க முடியாது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கல்வியை ஹசனுக்கும் ஹுசைனுக்கும் அவர்கள் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எவ்வாறு போதித்தார்கள்? முதல் 7 வயதிலே, 1 to 7 வயதிலே அவர்கள் பாசமாக விளையாடக்கூடியவர்களாக இருந்தார்கள். குழந்தை பருவத்தில் இருக்கிறார்களா, அவர்கள் விளையாடக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்னொரு 7 to 14 வயசிலே அவர்களுக்கு கல்வியை போதித்தார்கள். 14 வயதிலே அவர்கள் கல்வியை போதித்தார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் படிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதை கற்று உணரக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதை கற்று அவர்கள் செயல்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் 14 to 21 வயது வரையும் அவர்கள் நண்பனாக நடத்தினார்கள். அவர்களையே நண்பனாக பாசமாக நேசித்தார்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி நண்பனாக பழகு, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி அது நண்பனாக பழகு. எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் அதிகமாக தந்தை ஸ்தானத்தில் இருக்கும்போது அதிகமாக நம் பிள்ளைகளை நம்ம அதிகமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிதவனான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.